சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரக காரணம் சிவமேத பதம் நித்தியம் சிகாராய நமோ நமக. வாகனம் ரிஷபோயஸ்ய வாசுகி கண்டபூஷணம் வாமே சக்திதரம் தெய்வம் மகாராய நமோ நமக. துலா ராசி அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அமோகமாக இருக்கும். நினைத்ததையெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை பெறப்போகிறீர்கள். நேர்மையும் வசீகரத்தையும் நீதியும் தன் உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் நிரம்ப இருக்கும். அவர்களுடைய பண்புகள் அலாதி. துலாம் என்பது ஒரு காற்று ராசி. இவர்கள் எல்லோரிடமும் காற்றைப் போலவே கலந்து இனிமையாக பழகுவார்கள். தோற்றத்திலே ஒரு அழகும் கவர்ச்சியும் உடையவர்களாக இருப்பார்கள். நடை உடை பாவனைகளில் ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். எதிர்பாலின ஈர்ப்பு இவர்களுக்கு இயல்பாகவே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உதவக்கூடியவர்கள், பிறருடைய இன்ப துன்பங்களில் ஆத்மார்த்தமாக பங்கெடுப்பார்கள். ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ போனோம், சாப்பிட்டோம், மொய் செஞ்சோம், வந்தோம் அப்படின்னு அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த நிகழ்வுகளில் அவர்களுடைய பங்கு ஒரு நினைவு, அந்த கல்யாண வீட்டில் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு இருக்கும்படி ஏதேனும் ஒரு உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். சமாதானத்திற்கு போக வேண்டுமானால் துலாம் ராசிக்காரனை அனுப்பு. சமரசம் செய்வதில் கெட்டிக்காரர்கள், சிறப்பான பேச்சு திறமை, சமரசம் செய்வதில் கெட்டி, தீராத பிரச்சனையும் நொடியில் தீர்த்து விடுவார்கள். இருதரப்பினரையும் அழைத்து பேசி சமாதானமாக போக வைப்பதில் கெட்டிக்காரர்கள். துளாராசிக்காரர்கள் எப்போதும் எந்த வயதிலும் மற்றவர்களை விட இளமையாகவும் ஒரு துள்ளலோடும் இருப்பார்கள். பேச்சின் மூலமாக மற்றவர்களை கொக்கி போட்டு தன்பால் இழுத்து விடுவார்கள். நெகட்டிவாக பேசுகின்றவர்கள் எந்நேரமும் வசைமொழி, ஆபாச பேச்சு மற்றும் சாப விடுகிறவர்களை கண்டால் இவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். காதல் கிரகமான கோபமாக பேசுவதை கூட இவர்கள் விரும்புவதில்லை. குரலை உயர்த்தி பேசினாலும் இவர்களுக்கு பிடிக்காது. இவர்கள் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர்கள். துலாம் ராசினர் குழுவை முன்னெடுத்தி செல்லும் ஆற்றல் படைத்தவர்கள்.
ஊர் தேடி தேர் இழுப்பதில் கெட்டிக்காரர்கள். ஏழை பணக்காரர் என்று யாராக இருந்தாலும் பழகுவதற்கு எளிமையானவர்கள். துலாம் ராசியின் சின்னமே தராசை கையில் வைத்து கொண்டு நீதி தேவதை துணியில் கட்டியிருக்கும். ஏழை பணக்காரர் என்று பார்க்க மாட்டார்கள், நல்லவர்கள் கெட்டவர்கள் பார்க்க மாட்டார்கள். சம அளவு நீதி, தப்புனா தப்பு, தண்டனைனா தண்டனை தான். தன் குடும்பம், தன் குழு, தன் மொழி, தன் இனம் போன்றவற்றிற்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய நேர்மையை யாராவது விமர்சித்தால் இவர்கள் சுனாமி போல் பொங்கி எழுவார்கள். மற்றவைகள் இவர்கள் தங்களை விமர்சிப்பதை தாங்கிக் கொள்வார்கள் அல்லது உதாசீனப்படுத்திவிட்டு போய்விடுவார்கள். அவற்றுக்கெல்லாமே உங்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் துளாராசி. ஒரு இடத்தில் ஒரு ஹாலில் இவர்கள் அமரப்போகும்போது பிளாஸ்டிக் சேர் இருந்தால் அதில் உட்கார மாட்டார்கள். தன் அருகே சோபா இருந்தால் அதை சுற்றி கொண்டு போய் சோபாவில் உட்காருவார்கள். 2-3 பேர் உட்கார்ந்திருந்தாலும் தள்ளி போய் சோபாவில் தான் உட்காருவாங்க. லக்ஸுரி குட்ஸ். தன்னை எல்லோரும் பார்க்கும் வகையில், தன் பேச்சை எல்லாரும் கேட்கும் வகையில் இடம் பார்த்து உட்காருவார்கள். இவர்கள் இருக்கும் இடத்தில் இவர்கள் எல்லாரையும் கவர்ந்து விடுவார்கள். சொகுசாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். என்ன காரணம்? துலாம் ராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரமும், துலாம் ராசியில் ராகுவினுடைய நட்சத்திரமும், துலாம் ராசியில் குருவினுடைய நட்சத்திரமும் இடம் பெற்றிருக்கிறது. மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை இயல்பாகவே அமையும். தன் காலம் முழுக்க காதலித்து கொண்டே இருப்பார்கள். காதலுக்குரிய கிரகமான சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் இவர்கள். லவ் அண்ட் ரொமான்ஸ்லாம் இவங்கள்ட்ட இருக்கும். அதனால தாம்பத்தியம் சுகம், இப்படிப்பட்ட யோகங்கள் அமையும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி வந்து இந்த வீட்டில் உச்சம் அடைகின்றார். அதனால இவர்களுக்கு எப்படியாவது ஒரு நல்ல பட்டம் பதவி கிடைத்துவிடும். திருமணத்திலும் தாம்பத்தியத்திலும் குழந்தை பிறக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. துளாராசிக்காரர்கள்ட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் அது வேலை முடிஞ்சு தூக்கமே இல்லாமல் அதை முழிச்சிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவார்கள். அரைகுறை வேலை என்பது இவங்க கிட்ட இருக்காது. அதனால துலாம் ராசியில பிறந்த பெண்களும் நீதி, நேர்மை, நியாயம் என்பதை தங்கள் வாழ்வில் உயிர் மூச்சாகவே வைத்திருப்பார்கள். அநியாயமான காரியங்களுக்கு துணை போக மாட்டார்கள். அதனால நமக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லைன்னு விடுவார்கள். பொதுவாக அமைதியான கன்னி ராசிக்கும் ஆக்ரோஷமான விருச்சிக ராசிக்கும் இடையிலே இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள் குணத்தில் அமைதியும் செயலில் வேகமும் நிரம்பியவர்கள். இவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இவர்களுக்கு 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் 4ஆம் வீட்டில் உச்சமடைகின்றார், 2ஆம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார், 7ஆம் வீட்டிலும் ஆட்சி பெறுகிறார்.
அதனால் ஒரு செயல் ஆற்றல் லட்சியம் உண்டு. தைரியம், உணர்ச்சி தீவிரம் போன்ற விஷயங்கள் உண்டு. பூமி, நிலம், வீடு, வாசல், சொத்து, சுகம் கிடைக்கப்பெறாதவர்களுக்கு கிடைக்கும். குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டில் விழுவதனால் இவர்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் எல்லாம் நீங்கி ஒரு முடிவுக்கு வரும். பலருக்கு மலை அடிவாரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய வீடு வாசல் கட்டுவது, பண்ணை வீடுகள் கட்டுவது உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், உயர்கல்வி கற்றுக்கொள்பவர்களுக்கு உயர்கல்வியும், ஆராய்ச்சி கல்வி கற்றுக்கொள்பவர்களுக்கு இருந்த தடையும் நீங்கி மேன்மை அடையவார்கள். ஆக மனதில் இருந்த ஏதோ சோகம் எல்லாம் விலகி துளாராசிக்காரர்களுக்கு இருப்பார். ஆனால் உறவுகளில் கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை செவ்வாய் வரும் பொழுது கொஞ்சம் கோபம் இருக்கும். அதனால இந்த மருத்துவம், உளவியல், சட்ட அமலாக்கம், உளவுத்துறை, அறுவை சிகிச்சை, அமானுஷ்ய அறிவியல், நிதி போன்ற துறைகளில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். குரு பார்ப்பதினால் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும், நிதானமாக பேச வேண்டும். அதனால செவ்வாய் பெயர்ச்சி 138 நாள் மங்கள பயிற்சியாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில 27/10/2025 செவ்வாய் பகவான் பயிற்சி. முருகப்பெருமான் மலையில் இருக்கக்கூடிய கடவுள்கள், நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய கடவுள்களை வணங்கி வர வேண்டும். செவ்வாய் உங்களுக்கு பெரும்பாலும் பல நல்ல யோகங்களை கொடுப்பார். குரு 2, 4, 6 வீடுகளை பார்ப்பதினால் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், கடன் தொல்லைகள், சத்துரு தொல்லைகள், வேலை, உத்தியோகம் இதில் இருந்த பழுவெல்லாம் குறையும். செவ்வாயினுடைய பார்வை 5, 8, 9 வீடை பார்க்கிறார். தந்தைக்கு வைத்திய செலவுகள் வரலாம். இல்லை என்றால் கடன்கள், அதாவது எப்படி என்று கேட்டால் திடீர் அதிர்ஷ்டங்களும் உருவாகும், புது கடன்களும் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. நீங்கள் பொறுத்தளவிலே ஏற்கனவே துலா ராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய கர்ம பதிவு இருப்பதினால் தொழிலில் கவனம் தேவை. 10ஆம் வீட்டில் ஒரு கிரகம் போய் உச்சம் அடைந்திருக்கு. அதனால 10இல் குரு உச்சம் அடைந்து 6வது வீட்டை பார்ப்பதினால் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னால் 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். நோய்க்குரியவர் 10இல் போய் அமர்ந்து 2ஆம் வீட்டு குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு சின்ன சின்ன உடல்நலக் குறைபாடுகள் வரலாம். குலதெய்வ தோஷத்தை சொல்லும். இந்த நேரத்தில் குலதெய்வத்தை போய் வணங்கினீர்களால் கரெக்டாக பிடிக்கும். ஹோட்டல், கேட்ரிங், காய்கறி, விவசாய சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கு அமோகம். கடல் சார்ந்த துறை, பயணம் சார்ந்த துறை இந்த ராசியில் இருப்பவர்கள் சமூகத்துடன் சீக்கிரமாக பழகக்கூடியவர்களுக்கு நன்மை. மாதுளை, ஆப்பிள், ஆரஞ்சு வாங்கி சிவபெருமானுக்கு நைவேத்தியம் கொடுத்தால் எதிர்பாராத சிறப்பு.
பிடிமண் ராசி என்று சொல்வார்கள். பிறப்பு இறப்பு சான்றிதழ் அறை சுவாதி நட்சத்திரம் இருப்பதினால முனியப்பன் கோவிலுக்கு சென்று செம்பருத்தி, மல்லி, ரோஜா போன்ற மலர்களால் அங்கே அவருக்கு மாலை கட்டி போட வேண்டிய காரியங்கள் விரைவில் நடக்கும். அதே போல உங்களுடைய குடும்பத்தில் குலத்தில் ஒரு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். பல பிரச்சனைகளுக்கு பிறகு ஒரு விமோச்சனத்தை பெறக்கூடிய ராசியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.